தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 10, இறைவசனங்கள் 16 முதல் 23 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ, ஓநாய்கள் இடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்து செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோர்க்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரயேலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 14ஆம் வாரம் ஜூலை 12ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நேற்றைய நற்செய்தி தொடக்கமாகவே தொடர்ச்சியாகவே என்ன வந்துட்டுருக்கு, ஏசப்பா தன்னுடைய சீடர்களை வந்து மக்கள் நடுவில் அனுப்புகிறார். நேற்றைய நற்செய்தியில் என்ன சொன்னார்? எல்லா சீடர்களும் பல பவர்ஸை கொடுத்தாரு. கரெக்டாக நோய்களை குணப்படுத்துறது, பேய்களை ஓட்டுறது, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறது அப்படின்ட்டு பல பவர்ஸை கொடுக்குறாரு. அதுவும் நான் உனக்கு கொடையாக கொடுக்குறேன், நீ போய் கொடையாக பண்ணு அப்படின்னு சொன்னார். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நற்செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசப்பா ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம். ஏன்னா ஓநாய்க்கு நடுவில் ஆட்டுக்குட்டியை அனுப்புகிற மாதிரி உங்களை அனுப்புகிறேன்டா. ஏன்னா ஓநாய் ஆடை பார்த்தாலே காலி பண்ணிடும். ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து கொடூரமானவர்கள், கொடூரமான மக்கள் நடுவில் உங்களை அனுப்புகிறேன் அப்படிங்கிறார். ஓகேங்களா? அப்படி இருந்தாலும் நீங்கள் பாம்புகளைப் போல முன்மதியோடவும் புறாவை போல கபடு அற்றவங்களாகவும் இருங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, உலகம் எப்படி போதோ அப்படியே போடா அப்படின்ட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஓகேங்களா? முன்மதியோடு இருங்க, ஆனால் கபடு இல்லாமல் இருக்கணும். ஏன்னா உலகம் எல்லோரும் தப்பு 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 பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா நீங்கள் போய் தப்பு பண்ணி வாழக்கூடாது. ஓகேங்களா? முன்மதியோடு இருக்கணும். அந்த தப்புலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்க்கணும். அதே சமயத்தில் எந்த ஒரு தப்பும் பண்ணிடவும் கூடாது. அப்படிப்பட்ட மக்களாக நம்ம வாழணும். எல்லா கிறிஸ்தவர்களையும் தான் சொல்கிறேன். நீங்கள் நினச்சிக்கலாம் இதுனா அவர் சீடர்களை சொல்கிறாரு, குருக்களை சொல்கிறாரு நினச்சிக்கலாம். அப்படிலாம் கிடையாது. அவர் நம்ம ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் ஏசப்பா கூப்பிடுறாரு, அழைக்கிறார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நாம் கிறிஸ்துவை வந்து நம்ம பின்பற்றுறதுனால நமக்கு பல துன்பங்கள் வரலாம். அதனால் இறக்க கூட நேரிடலாம். அப்படி இறக்குற தருவாயில் கூட இயேசு கிறிஸ்துவே என் ஆண்டவர்னு சொல்லிட்டு நம்ம இறந்தோம்னா அந்த சான்று காரணமாக நம்ம மீட்கப்படுவோம். நம்முடைய ஆன்மா நரகத்துக்கு போகாமல் மீட்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போகும். ஓகேங்களா? விண்ணகத்துக்கு போகும். நீ பாட்டு பயந்துக்கிட்டு ஆமாம்மா ஏசப்பா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கடைசியில் நம்முடைய ஆன்மா இவ்வளோ நாள் நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் வீணாக போயிடும். அதுக்கு நீ கிறிஸ்டினாக பிறந்திருக்கவே தேவையில்லை, கிறிஸ்டினாக மாறி இருக்கவும் தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இறக்கிற வரைக்கும் நம்ம கிறிஸ்துவனாக, நம்ம கிறிஸ்தவளாக அவருடைய நியமத்தில் கரெக்டாக இருந்து இறுதி வரைக்கும், கடைசி வாழ்க்கை நம்ம மூச்சு முடிகிற வரைக்கும் இயேசுவின் பிள்ளையாகவே நம்ம இருப்போம். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.